இந்த அழகிய காணொளி குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அங்கு முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் மசூதியிலிருந்து தண்ணீரை நிரப்புவதை காணலாம். நீர் விநியோகத்தில் ஏற்பட்ட இடையூறு காரணமாக மக்களுக்கு உதவ மசூதியின் கதவுகள் திறக்கப்பட்டன. இது சகோதரத்துவம் மற்றும் ஒற்றுமைக்கு மிகவும் அழகான எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இதை நம்ம பார்க்குறோம். முஸ்லீம்களை வந்து எந்த அளவு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி இந்து மக்கள்கிட்டேருந்து அந்நியப்படுத்தணும்னு பாசிசவாதிகள் பிளான் பண்ணி வேலைகள் காய்கள் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க அவர்களுடைய அரசியல் லாபத்துக்காக. அது கூட அவர்கள் முஸ்லீம்களில் வெறுப்புலாம் கிடையாது. அவர்கள் வந்து அரசியல் பண்ணணும், அரசியலில் நிலச்சி நிற்கணும். ஏன்னா அரசு இப்போ வந்து ஆட்சியை விட்டு இறங்குனாங்கனாக்க நேராக ஜெயிலுக்கு தான் போவாங்க எல்லாருமே. மேக்சிமம் 90% ஜெயிலு, அந்த அளவு கிரிமினல் வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எந்த எப்பாடுபட்டாவது நாம் வந்து இந்த ஆட்சியை வந்து நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. அந்த வகையில் இங்கே பாருங்கள், குஜராத்தில் அகமதாபாத்தில் அந்த ஏரியாவில் தண்ணீர் தட்டுப்பாடு, ஏதோ வேலைகள் நடக்குது, அதனால் வந்து தண்ணீர் தட்டுப்பாடு. உடனே அங்கே வந்து இருக்கக்கூடிய நிர்வாகம், மஸ்ஜித் நிர்வாகம் ஓப்பன் பண்ணி விட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து இலவசமாக தண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் தங்கள் கை காசை கொடுத்து அந்த மக்களுக்கு தண்ணீர் விநியோகத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறாங்க பாருங்கள். இது வந்து இதுதான் சகோதரத்துவம். இதில் தான் வந்து மனிதநேயம் நிலைச்சி நிற்குது. இந்த தண்ணியை கொடுக்கறதுனால எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. அதே சமயத்தில் கொரோனா டயத்தில், மழை வெள்ளம் டயத்துலலாம் வந்து எப்படி வந்து நம்ம இங்கே பாருங்கள், இது வந்து பள்ளிவாசல். அங்கே வந்து நம்ம வந்து தொழுகிறதுக்கு முன்னாடி கை கால்கள்லாம் கழுவி சுத்தம் பண்ணுவோம்ல, அந்த இடம் அது. அங்கே வந்து எல்லா ஹிந்து மக்களும் வந்து உள்ள உரிமையாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. யாரும் நீ வந்து ஹிந்து எதுக்கு உள்ளே வர அப்படின்னு யாரும் வந்து அவாய்ட் பண்ணல, அவர்களோட பிரச்சனை பண்ணல. அவர்களும் நம்ம சகோதரர்கள் தான் அவன் நினைக்கிறாங்க. இதே நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு கூட நான் எடுத்து பார்க்கலாம். மழை வெள்ளத்தில் கொரோனா டயத்துலலாம் வந்து கோவில்களுடைய நடைகள்லாம் சாத்தப்பட்டது. அது வரையும் திறந்தா வச்சுருந்தாங்க. ஆட்கள்லாம் உள்ளே பூந்துடுவாங்க, எல்லா ஜாதியும் உள்ளே பூந்துடுவான்னு சொல்லிட்டு உடனே அந்த கோவில் நடைகள்லாம் இது இழுத்து சாத்தி பூட்டு போடப்பட்டது. அதை நம்ம பார்க்குறோம். ஆக ரெண்டு இங்கே மசூதிக்கும் கோவிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். மனிதனை எங்கே இருக்குதுன்னு பார்த்துங்க. அங்கே வந்து இந்துக்களே உள்ளே உள்ளவங்க கோவிலுக்குள்ளே, முஸ்லீம்களை அடுத்த பிரச்சனை, இந்துக்களே அவர்கள் உள்ள உள்ள ஏன்னாக்க ஜாதிகள் அங்கே வந்து பிராமணர்கள் மட்டும் தானே போக முடியும். இதுதான் சனாதனத்துக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள வேறுபாடு. நமது நாடு கோழிக்கோட்டில், கேரளா கோழிக்கோட்டில் பழமையான தாருஸ்ஸலாம் அரபிக் கல்லூரி அருகில் டீ கடை நடத்தி வருபவர் சாத்தப்பன். அவர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவருங்க.
அரபிக் கல்லூரி மாணவர்கள் மாலை வேளையில் அவரது கடையில் தேநீர் அருந்துவதும் அவரிடம் மிகவும் நட்பாக பழகுவதும் தொடரும் உறவு. ரமலான் மாதம் துவங்குவதையொட்டி அரபிக் கல்லூரி இறுதியாண்டு படிக்கும் மாணவர்களுக்கு விரைவில் நடக்கும் பட்டமளிப்பு விழா முடிந்து சொந்த ஊர்களுக்கு புறப்படுவார்கள் என்பதை அறிந்த சாத்தப்பன் சேட்டனுக்கு சங்கடமானது. அரபிக் கல்லூரி இறுதியாண்டு படிக்கும் மாணவர்களை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து சிற்றுண்டி வழங்கிய சாத்தப்பன் மற்றும் அவரது மனைவியின் சிநேகம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. ஆலிம் பட்டம் வாங்க உள்ளவர்களும் தங்கள் பிரியமான சாத்தப்பன் சேட்டனுக்கு நினைவு பரிசு வழங்கி அவரையும் மகிழ்வித்தனர். சங்க பரிவாரங்கள் வெறுக்க வெறுக்க நேசிக்கும் சாத்தப்பன்கள் சூழ் உலகு. அஸ்ஸாம் முதல்வர் முஸ்லீம் வியாபாரிகளிடம் பிரச்சனை பண்ணி அவர்களை அஸ்ஸாமை விட்டு விரட்டுங்கள் என்று சொன்ன ஹேமந்த் பிஸ்வாஸ் என்ற தேச துரோகி இங்கு நினைத்து பார்ப்போம். உண்மைதானே? அங்கே வந்து பெரும்பான்மை எல்லாமே வந்து கேரளாவில் அந்த மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாம் யாருங்க? முஸ்லீம்கள். அங்கே வியாபாரம் பண்ணுறது யார்? சாத்தப்பன்கிற ஹிந்து. அவங்க வந்து ஏதாவது அவர்கள்ட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்களா? நீ எப்படிப்பா நாங்கள்லாம் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், இங்கே வந்து நீ எதுக்கு டீ கடை போட்டிருக்கிற அப்படின்னு அவர்கள் என்றைக்காவது பார்சியாலிட்டி பார்த்தாங்களா? பார்க்கல. இப்போ ஊபி முதல்வர் என்ன சொல்கிறாரு? 100 முஸ்லீம்கள் வீடுல ஒரு 5 குடும்பங்கள் இருந்துட முடியாது ஹிந்து குடும்பங்கள் அப்படின்லாம் பேசி அதுக்கு நிறையா வாங்கி கட்டிக்கிட்டார். நாங்களாம் இருக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை அவருக்கு வந்து பதில் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன். ஆக இந்த வெறுப்பை இன்றைக்கி வந்து இப்போ இந்த தீபக் குமாருங்கிற உத்தரகாண்டில் அந்த இளைஞர் போய் ஒரு பாபா, அதாவது ஒரு கடை வச்சுருக்கிறாப்புல ஒரு முஸ்லீமு, அந்த பேர் வந்து மேலே வந்து பாபான்னு போட்டிருக்குது, கீழே வந்து அவருடைய முஸ்லீம் பேரையும் எழுதியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த பஜ்ரங்கதள் குரூப்பு இந்த வானர கூட்டம் போயிட்டு எப்படி பாபான்னு போடுவ, இதெல்லாம் அழிச்சுவிட்டு உன் பேரை கொட்டை எழுத்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தட்டி கேட்டிருக்கிறாரு தீபக். இன்றைக்கி உலகம் முழுக்க அவருடைய பேர் வந்து ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி சோசியல் மீடியாவிலையும் அவருடைய பேர், அவருடைய பேட்டிகள், அவருக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. இதுதான் வந்து இந்தியா. இப்படிப்பட்ட இந்தியாவை தான் நம்ம காண விரும்புகிறோம். இந்த வெறுப்பு அரசியலை பண்ணி அதன் மூலம் தங்கள் வயிர்களை வளர்த்து கொண்டிருக்கும் இந்த சங் பரிவார் கூட்டத்தை நம்ம நாட்டை விட்டு என்னைக்கு விரட்டுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு விடிவு காலம். அதாவது இத்தனை வருஷம் நம்மலாம் எப்படி அண்ணன் தம்பிகளாக பழவி ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து வாங்கி இருந்தோமே, இப்போ ஒரு 10 வருஷமாக இந்த வானர் கூட்டம் போய் மேலே உட்காந்துக்கிட்டு என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணி இந்த நாட்டுடைய ஸ்திரத்தன்மையை குலைக்க பார்க்குறாங்க, தேச துரோகிகளை மாறிட்டாங்க. முஸ்லீம் வெறுப்புகளை மூலதனமாக வச்சு தன்னை முன்னிறுத்திக்கிட்டு இருக்கிற மோடி வந்து இப்போ வந்து அரபுலேயே ட்விட்டரில் வந்து அவருடைய கணக்கில் அரபுல வந்து ட்வீட் போடுறார். ஏன்னா எல்லா அரபு மக்களும் பார்க்கட்டும், நாம் வந்து பெரிய உலக அரசியல் தலைவர் நம்ம அப்படிங்கிறத ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக இவர் வந்து அரபுல வந்து ட்வீட் போட்டு அவர்கள் வந்து மயக்க பார்க்குறார். இந்த ஆடம்பரங்கள்லாம் தேவையே இல்லைங்க. நீ வந்து உண்மையான ஒரு பிரதமராக இருந்து எல்லா மக்களுக்கும், அதாவது முஸ்லீம்களுக்கு ஃபேவராக நடக்க வேணாம், இந்துக்களுக்கு ஃபேவராக நடக்க வேணாம், கிறிஸ்துவர்களுக்கு ஃபேவராக நடக்க வேணாம், நீ வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு மனிதனாக இருந்துட்டாங்கனாக்க அதுவே போதும். அந்த செய்தியை நம்ம படிக்கணும். அவர் இப்போ போட்ட அந்த செய்தியை தமிழ் படிச்சிருக்கீங்க பாருங்கள். இன்று வெளியுறவு அமைச்சர்களையும் அரபு நாடுகளின் லீக்கின் பிரதிநிதிகளையும் வரவேற்றதில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அரபு உலகம் இந்தியாவின் பரந்த அண்டை நாடுகளின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். நாம் ஆழமான நாகரிக பிணைப்புகள், துடிப்பான மக்களுக்கு இடையேயான தொடர்புகள், வலுவான சகோதர உறவுகள் மற்றும் அமைதி, முன்னேற்றம் மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான பொதுவான அர்ப்பணிப்பை பகிர்ந்து கொள்கிறோம். தொழில்நுட்பம், எரிசக்தி, வர்த்தகம் மற்றும் புதுமை ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது புதிய எல்லைகளை திறந்து நமது கூட்டாண்மையை இன்னும் பெரிய உயரத்திற்கு உயர்த்தும் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு அவர் வந்து ட்வீட் போட்டிருக்கிறார். அதாவது ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் சரியா இல்லையப்பா அப்படிங்கிறது மாதிரி இதெல்லாம் ஓகே. கடைசியில் இதை சொல்லிவிட்டு அடுத்தாப்புல போய் அங்கே போய் ஒரு முஸ்லீம் வெறுப்பையும் முஸ்லீம் வெறுப்பு சம்மந்தப்பட்ட சட்டங்களையும் ஏற்றுவார். இன்றைக்கி வந்து இந்த தீபக் குமார், அதாவது தீபக் குமார் பிரச்சனை, மற்ற எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த பஜ்ரங் தள் கூட்டம், RSS கூட்டம், இவர்கள்லாம் வந்து இந்த அளவு ஆடுறதுக்கு காரணம் என்னன்னாக்க இவரும் அமித்ஷாவும் கொடுக்கக்கூடிய அந்த யோகி ஆதித்யநாத் கொடுக்கக்கூடிய ஊக்கங்கள் தான். நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, நாங்கள் ஒன்றும் கண்டுக்கவே மாட்டோம், நீ எது வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு அந்த பர்மிஷன் கொடுத்ததுனால தான் அவன் இந்த அளவு சொல்கிறானுங்க. கூட்டமாக வரானுங்க. ஒரு முஸ்லீமை தாக்கிறதுக்கு 10-20 பேர் வரானுங்க. கோழைகள் உண்மையிலேயே. கடைசியில் அவன் வந்து முஸ்லீம்கள் வந்து வீரம் இல்லை அப்படிங்கிறான். அவன் மட்டும் வீரத்தை காமிக்க ஆரம்பித்தான்னு வச்சுக்க, நீலாம் வந்து எங்கேயோ போயிடுவ. அந்த முஸ்லீம்களை வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு. அவர்களுக்கு அதாவது எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, இந்த இந்தியாவே இந்த நாசமாக போயிடும். அதனால தான் அவங்க வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. நம்ம நாடு வந்து ஏற்கனவே ஒரு தடவை பாகிஸ்தான் அந்த கிறுக்கன் ஜின்னா இழுத்துட்டு போனதுனால நம்ம நாடு வந்து மோசமாக போச்சு. அதே மாதிரி இன்னொரு தடவையும் ஒரு பிரச்சனையை வந்துடக்கூடாது, இந்த நாட்டில் நம்மளால் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு அடக்கி வாசிக்கிறாங்க. அது வந்து கோழைத்தனம்னு நீ நினைக்காத.